Theankoodu வாசகர்களுக்கு அன்பின் வணக்கம். ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை நாவலின் ஆடியோ வடிவம். வாசிப்பது ரெவிஜயலெட்சுமி. அத்தியாயம் 14. உறக்கமற்ற வெண்ணிற இரவுகளில் அம்பிகா பாம்புடன் ஓயாத விவாதத்தில் ஈடுபட்டாள். அவள் யாரை நினைத்து அழைக்கிறாளோ அவராக உருமாறி அவள் முன் வந்து அமர்ந்து பாம்பு விடியும் வரை பேசிக்கொண்டிருக்கும். பாம்பின் அழகு வேறு எதற்கும் புவிமிசை வாய்க்கவில்லை. படமெடுத்து கொத்தும்போது நஞ்சு உடம்பில் ஊறி சாவின் விளிம்பில் நிறுத்தும் போகத் திளைப்பின் உச்சத்தை தொட்டு மீளும் அக்கணம் அம்பிகா படுக்கை மீது நெளிந்து தோலுரிப்பாள். பாம்பு மனிதரைப் போல அழும் உயிரி. அதன் கண்ணீர் நீல நிறத்தில் படத்தின் இரு பக்க விளிம்புகளிலும் வழியும். ஆம், பாம்பு போகத்திலும் கோபத்திலும் படமெடுக்கும். அதுபோலவே அழும்போது படமெடுக்கும். அக்கண்ணீர் அதன் நஞ்சை விட அடர்த்தியானது. படம் அருகே முகத்தை கொண்டு சென்று நாணுனியால் அதை நக்கிச் சுவைத்தவர்க்கு மரணமில்லை. செம்புலியையொத்த மரணமற்ற உடம்பாய் விளையும். நீலப்பாதரசம் போன்ற பாம்பின் கண்ணீரும் திரவ உலோகம். அணுவின் நுண்ணியதாய் அதை இறுதி வரை பிளந்து கொண்டே செல்ல முடியும். அணுவின் வெற்றிடத்தில் அதன் ருசியை அறிய முடியும். இதுவரை அந்த ருசிக்கு யாரும் பெயரிட்டதில்லை. விடுதலை அடைந்த புதுச்சேரியை தனி இறையாண்மையுள்ள நாடாக வென்றெடுக்க முடியாத கைப்பிடியளவே குரல்களை கொண்ட குழு அகண்ட பாரதத்திற்கு பெயர் மாற்றம் செய்து செரேநாகாஸ் என்று பிரெஞ்சு மொழியிலும் நாகாஸ் லேண்ட் என்று ஆங்கிலத்திலும் நாகர் நாடு என்று தமிழிலும் வழங்கக் கோரி புதிய இயக்கத்தை கண்டது. அவ்வியக்கத்தின் துண்டறிக்கைகளும் 32 பக்கங்கள் கொண்ட மாத இதழும் தொடர்ந்து அம்பிகாவுக்கு அஞ்சலில் வந்தபடி இருந்தன. அம்பிகா அவற்றை உரையிலிருந்து பிரித்தெடுப்பதே இல்லை. அம்பிகா இடையில் ஒரு முறை பாரிசுக்கு சென்றாள். அருங்கலை பொருளகத்தை வனேசா நிர்வகித்து வந்தாள். அது மாணவர் புரட்சி நடைபெற்று கொண்டிருந்த நேரம். செர்போன் காலவரையற்று மூடப்பட்டிருந்தது. நல்ல தங்கம் அப்பொழுது இப்ராஹிமுடன் நீம் என்ற சிறு நகரத்தில் தங்கியிருந்தாள். அவளுடைய தங்கை வெர்லினி தேலாமேர் மாணவர் புரட்சியில் பங்கேற்று சிறைப்பட்டாள். அங்கு சகவாசியான வட இந்திய மகர் மாணவன் கண்களில் ஒளி ததும்ப அவளுக்கு கொடுத்த டாக்டர் அம்பேத்கர் அருளிச் செய்த பௌத்தா எட்சாந்தமா என்ற நூலை பிரெஞ்சிலிருந்து தமிழில் மொழிபெயர்க்கத் தொடங்கினாள். ஒரு நாள் மாலை புதுச்சேரி கடற்கரை சாலையில் மதில் மேல் அமர்ந்து கடலை பார்த்தபடி அம்பிகா ஆழ்ந்த யோசனையில் இருந்தாள். சற்று முன் நூலகத்தில் எடுத்திருந்த ஆங்கில நூலொன்றை மடியிலிருந்து எடுத்து பக்கத்தில் வைத்தாள். அது காற்றில் படபடத்தது.
பக்கங்கள் புரண்டன. அம்பிகா அந்நூலில் விரல் வைத்து அதன் படபடப்பை நிறுத்தி குனிந்து மறுபடியும் வாசித்தாள். நல்ல பாம்பு, Tale of Blue Goddess. செம்புலி இரும்பையில் இல்லை. இறுதி அத்தியாயமான 14ஆம் அத்தியாயம் நிறைவடைந்தது. இத்துடன் ரமேஷ் பிரேதன் அவர்கள் எழுதிய நல்ல பாம்பு நீல அணங்கின் கதை என்கிற நாவல் முழுமையாக நிறைவு பெற்றது. Theankoodu-ற்காக நாவலை வாசித்தது ரெவிஜயலெட்சுமி. நாவலை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் அன்பின் நன்றிகள்.